Hi friends, welcome to Error Free Solutions. இந்த வீடியோவில் இஎஸ்எஸ்எல் மிஷினில் எம்ப்ளாயிஸை எப்படி ஆட் பண்ணுறது, அதாவது ஒரு யூசரை எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, ஃபிங்கரு, கார்டு இல்லை பாஸ்வேர்டு, இதில் மூணுத்தையும் ஒன் பை ஒன்னாக எப்படி ஆட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பேசிக்காக இஎஸ்எஸ்எல் மிஷினில் பார்த்தீங்கன்னா காமனாக ஒரே மெத்தட் தான் இருக்கும் ஆட் பண்ணுறது. ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்கன்னாவே மோஸ்ட் ஆஃப் the machine எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே தான் ஆட் பண்ணுறது இருக்கும். நான் இப்போ வச்சிருக்க மிஷின் வந்து K thirty pro E S S L K thirty pro model. So இந்த கே தேர்ட்டியில் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு இப்போ வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து ஆன் ஆஃப் பட்டன் இருக்கும், மெனு ஓகே, இந்த கார்னர் இருக்கு இல்லையா, மெனு ஓகே. ஸோ இது மெனுவும் ஒரே பட்டன் தான், ஓகேவும் ஒரே பட்டன் தான். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கங்க. மெனுவில் போகிறதுக்கு இந்த பட்டன் கார்னர் பட்டன். இப்போ நான் ஓகே. ஸோ நான் இப்போ மெனு போகிறேன். மெனுவில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லிடுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் யூசர் மேனேஜ்மெண்ட் இருக்கு, டிபார்ட்மெண்ட் செட் இருக்கு, அப்புறம் schedule setting, communication, system, U S B, அப்புறம் சிஸ்டம் இன்ஃபோ, ரெக்கார்டு, இந்த மாதிரி டீட்டெயில் இருக்கு. நான் இப்போ போகிறது வந்து யூசர் மேனேஜ்மெண்ட் மெனுவில் யூசர் மேனேஜ்மெண்ட் போகிறேன். அதில் new user. So new user போன உடனே ஐடி நம்பர் கேட்கும். ஸோ ஐடி நம்பர் டிஃபால்ட்டாக ஒரு நம்பர் வரும். ஒரு பத்து நம்பர் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா பதினொன்றுன்னு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நான் இப்போ இருபத்தேழு பேர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இருபத்தெட்டுன்னு வருது. ஸோ நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஹண்ட்ரடுன்னு கொடுக்குறேன். ஹண்ட்ரட் கொடுத்துட்டு ஹண்ட்ரடுக்கு கீழே, அதாவது நேம் வந்து என்ட்ரி பண்ணுறது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். ஸோ அதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு டைப் பண்ணும்போது டூ ஃபைவ் ஃபோர் இந்த மாதிரி டைப் ஆகும். நீங்கள் சாஃப்ட்வேர் மூலயமா நேம் அப்லோட் பண்ணலாம். ஸோ அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் நான். சாஃப்ட்வேர் மூலயமாவும் எப்படி ஆட் பண்ணுறது, ப்ளஸ் உங்களுக்கு இதுலேயே எப்படி நேம் ஆட் பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து ஒரு யூசரை ஆட் பண்ணுறது, அதாவது ஒரு ஐடி கீழே ஒரு யூசரை எப்படி ஆட் பண்ணுறது மட்டும் சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எஃபி என்ரோல் எஃபி அப்படின்னா என்ரோல் ஃபிங்கர் பிரிண்ட்னு அர்த்தம். ஸோ என்ரோல் ஃபிங்கர் பிரிண்ட்ல போயிட்டு நான் ஃபிங்கரை ஆட் பண்ண போகிறேன். ஸோ நான் இப்போ என்ரோல் ஃபிங்கர் பிரிண்ட்டை கிளிக் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு குவாலிட்டி காமிக்குது பாருங்க. இது ஒரு த்ரீ டைம்ஸ் நீங்க ஃபிங்கர் வைக்கணும். நான் ஜூம் அவுட் பண்ணிக்கிறேன். ஃபிங்கர் வைக்கிறேன் பாருங்க, ஒன் பை ஒன்னா. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வைக்கிறேன், குவாலிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு அந்த கிரீன் கலர் டிக் வரும் பாருங்க. ஃபர்ஸ்ட் இது கிரீன் கலர் டிக் வந்துருச்சு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டைம் ஃபிங்கர் வைக்கிறேன். மொத்தம் த்ரீ டைம்ஸ் வைக்கணும். வச்சு வச்சு எடுங்க. நல்லா ஃபிங்கர் தம்பு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி காமிக்குது பாருங்க. டூ டைம்ஸ் வச்சிருக்கேன். So finger quality two times காமிக்குது. த்ரீ டைம்ஸ் தேர்ட் டைம் வைக்கிறேன். வச்சோடனே ஃபுல் ஆயிடுச்சு. கீழே பார்த்தீங்கன்னா enrol success, okay continue, escape எக்ஸிட்னு வருது. ஸோ இப்போ நான் வந்து எஸ்கேப் கொடுக்குறேன். இங்கே பார்த்தா ஓகே கேட்குது, சேவ் பண்ணட்டுமான்னு கேட்குது. ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா தான் சேவ் ஆகும் அந்த ஃபிங்கர், ஓகேவா? ஸோ இப்போ நான் ஃபிங்கர் வைக்கிறேன்.
பாத்தீங்களா, ஹண்ட்ரட். ஸோ ஃபிங்கர் வெரிஃபைடுன்னு வந்துருச்சு, ஹண்ட்ரட் நம்பர் காமிக்குது. இங்க நேம் வந்து வராது, நேமுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோ சொல்றேன். ஓகேவா? ஸோ இப்போ செகண்ட் நம்ம வந்து கார்டு எப்படி ஆட் பண்றதுன்னு பார்ப்போம். ஸோ மெனுல யூசர் மேனேஜ்மெண்ட் போங்க, அதுல நியூ யூசர், அதுல பாத்தீங்கன்னா நம்பர் ஆட்டோமேட்டிக்கா வருது இல்லையா? இப்போ நான் ஆல்ரெடி ஒரு நம்பர் கொடுத்துருந்தேன் நூறுன்னு, நான் இப்போ வேற ஒரு நம்பர் கொடுக்குறேன், நூத்தி ஒன்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு ஓகே, நூத்தி ஒன்னு ஆல்ரெடி இருக்கான். ஸோ அதனால வேற நம்பர் கொடுக்குறேன், நான் நூத்தி அஞ்சு கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ கொடுத்துட்டு கீழே வந்து என்ரோல் கார்டுன்னு இருக்கு பாருங்க, அதை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு அந்த கார்டை ஷோ பண்ணுங்க. கார்டை வந்து அந்த ஃபிங்கர் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல காமிங்க, கார்டை ஷோ பண்ணுங்க. ஸோ அவ்வளோதான், காமிச்சிட்டேன் பாருங்க, ரீட் சக்சஸ்ஃபுல்லி வந்துருச்சு. ஸோ ஓகே கொடுத்தீங்கன்னா சேவ் ஆகும். ஸோ இப்போ நான் கார்டை ஷோ பண்றேன். ஓகே, கார்டு ஷோ பண்ணது நூத்தி அஞ்சு பாத்துங்க, நூத்தி அஞ்சு வந்துச்சு, கார்டு வெரிஃபைடு வந்துருச்சு. ஸோ நூத்தி அஞ்சுக்கு அட்டண்டன்ஸும் விழுந்துருச்சு, கார்டும் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ இப்போ பாஸ்வேர்டு எப்படி ஆட் பண்றதுன்னு பார்ப்போம். மெனு போங்க, அதுல யூசர் மேனேஜ்மெண்ட், எல்லாம் ஒரே ஸ்டெப் தான். யூசர் மேனேஜ்மெண்ட் போங்க, அதுல new user, employee I D number. So I D number வந்து நான் என்ன நம்பர் கொடுக்கலாம், ஒன் ஒன் ஜீரோன்னு கொடுக்குறேன். இதுக்கு நான் பாஸ்வேர்ட் செட் பண்றேன், enrol password. Okay, password select பண்ணிட்டு பாஸ்வேர்டும் ஒன் ஒன் ஜீரோவே கொடுக்குறேன். கொடுத்துட்டு கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட் கேட்கும், அதுலயும் ஒன் ஒன் ஜீரோ கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறேன். ஸோ ஓகே கொடுத்து இங்கேயும் கீழேயும் ஓகே கொடுங்க. ஜஸ்ட் டவுன் வர ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஓகே கேட்கும், ஓகே கொடுங்க. ஸோ சேவ் ஆயிடுச்சு, பாஸ்வேர்டும் சேவ் ஆயிடுச்சு. இப்போ நான் வெரிஃபை பண்றது எப்படின்னு பாருங்க. One one zero, just one one zero click பண்ணிட்டு ஓகே கொடுங்க. மறுபடியும் பாஸ்வேர்டு கேட்கும், ஒன் ஒன் ஜீரோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அட்டண்டன்ஸ் விழுந்துரும். ஸோ இது வந்து பாஸ்வேர்ட் மெத்தட். ஸோ உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் எப்படி வெரிஃபை பண்ணணும், பாஸ்வேர்டு எப்படி வெரிஃபை பண்ணணும், கார்டில் எப்படி வெரிஃபை பண்ணணும்னு டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ஸோ வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுனாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்றேன். Thank you.